ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை எல்லாம் வைத்து, நபித்தோழர்கள்லாம் இருக்கிற நேரத்தில் ஒரு ரெண்டு நபித்தோழர்கள் பேசிக்கொள்றாங்க. எப்படி பேசிக்கொள்றாங்கன்னா, இப்போ இஸ்லாமிய சட்டம் என்ன, விபச்சாரம் என்று நடந்தா அதை 4 பேர் கண்டாங்க என்று சொன்னால் அந்த 4 பேரும் சாட்சி சொல்லி அது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை. இதையே கணவன் மனைவி கிட்ட நடந்தா, கணவன் கண்டுட்டார் மனைவி தவறுல இருக்கிறது, அல்ல மனைவி கண்டார் கணவன் தவறுல இருக்கிறது. இப்ப 4 சாட்சியை கொண்டு வந்து கூப்பிட காட்டலாமா? காட்ட முடியாது. சரி, காட்ட முடியாது என்பதற்காக வேண்டி இவர் போய் முறையிடலாமா? அவதூறுக்கு எத்தனை? 80 கசையடி. 4 பேர் இல்லாம ஒரு ஆள் போய் 3 பேர் போய் சொன்னாருன்னா எத்தனை கசையடி? 80 கசையடி. அதுக்கு பேர் அவதூறு. இப்ப கணவனுக்கு இப்ப சொல்லவும் இயலாது, மெல்லவும் இயலாது. என்ன செய்யறது? சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்கிறதா அப்படின்னு பேச்சு வந்த உடனே சஅத் இப்னு உபாதா சொல்றாரு, நான் பார்த்துட்டெல்லாம் இருக்க மாட்டேன், இந்த மாதிரி கண்டா அதே இடத்துல போட்டுருவேன், அவ்வளவுதான். சஅத் இப்னு உபாதா சொன்னார், எப்படி இது போய் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் இல்லை, இது அதே இடத்துலயே நான் கொலை செஞ்சிருவேன்றார். ரசூலுல்லாஹோட மஜ்லிஸ்ல 2 பேரும் என்ன செய்றாங்க, அப்படி பேசிக்கிறாங்க. இத்தனைக்கும் குர்ஆன் வசனம் என்ன சொல்லுது, ஹதீஸ்லாம் எவ்வளவு சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த தலைவர், ஒரு முரப்பி, மக்களை வந்து குணங்களை நெறிப்படுத்தி வளர்க்கக்கூடிய ஒரு தர்பியா கொடுக்கக்கூடிய ஒரு முரப்பி. இயல்பாக எப்படி பதில் வருங்க? நான் குர்ஆன் ஹதீஸ்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன பேசுறீங்கன்னா திருப்பி வரணும். ரசூலுல்லாஹ் அப்படி பேசல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன சஅதன் அக்யர், சஅத் வந்து மிகவும் ரோசம் உள்ள ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅத் மிகவுமே ரோசம் உள்ள ஒரு மனிதர். வ அன மின்ஹு அக்யர், நான் அவரை விட ரோசம் உள்ளவன். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க, இன்ன சஅதன் அக்யர், சஅத் மிகவும் ரோசம் உள்ளவர். வ அன மின்ஹு அக்யர், நான் அவரை விட ரோசம் உள்ளவன். வல்லாஹு மின்னி அக்யர், அல்லாஹ் என்னை விட ரோசம் உள்ளவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்னை விட ரோசம் உள்ளவன். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இந்த வார்த்தை ஏன் சொன்னாங்க? இன்ன சஅதன் அக்யர், சஅத் ரோசப்படுறாரு. எப்படி ரோசப்படுறாரு? குர்ஆன் ஹதீஸ்ல 2 சட்டம் சொல்லப்பட்டிருக்குது, அதையும் மீறி அவர் என்ன சொல்றாரு? நான் வெட்டிட்டு தான் அடுத்த கதைன்றார். எந்த ஒரு ரோசம் உள்ள ஒரு ஆணுக்கு அந்த இடம் தான் வரும், எந்த ஒரு ரோசம் உள்ள ஒரு ஆணுக்கும் அந்த இடம் தான் வரும். அன்பு வந்து இந்த ஒழுக்க விஷயங்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தாத அளவுக்கு ஒருத்தனுக்கு இருக்குது என்று சொன்னால் அவன் ரோசத்துல என்னது உச்சகட்ட இடத்துல இருக்கிறான். தன்னோட குடும்பத்துல அந்த மாதிரி எதுவும் வரத்தான் விரும்ப மாட்டான். அப்ப இன்ன சஅதன் அக்யர், சஅத் ரோசம் உள்ளவன். விசாரணை ரெண்டாவது, முதலாவது வெட்டிடுவேன்றார் சஅத். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அன மின்ஹு அக்யர், நான் அவரை விட ரோசம் உள்ளவன். வல்லாஹு மின்னி அக்யர், அல்லாஹ் என்னை விட ரோசம் உள்ளவன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா இந்த ரோசம் கொஞ்சம் நீங்க கட்டுப்படுத்தணும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? இந்த எல்லா ரோசத்தையும் அறிந்த அல்லாஹ் தான் இந்த சட்டத்தை என்ன செஞ்சுக்கிறான், போட்டிக்கிறான். உங்களை விட இறைவன் ரோசம் உள்ளவன், அவன் தான் இந்த சட்டத்தை போட்டிக்கிறான்னா நீங்க உங்களோட ரோசத்தை கொஞ்சம் என்ன செய்யுங்க, குறைச்சிக்கங்க.
நெறிப்படுத்திக்கங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. வெட்டுற அளவுக்குலாம் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா பிரத்யேகமான சட்டத்தை இறக்கி வச்சான். கணவன் மனைவி கிடல் இந்த மாதிரி யார் ஏதாவது தவறுகள் நடந்தால் அல்லாஹ் காப்பாற்றணும். அப்படி நடந்தால் கணவன் மனைவி கடையில முலா அனா சாபம் செய்து கொண்டு யார் பொய்யரோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகட்டும் என்று சாபம் செஞ்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிடணும், பிரிந்து விட வேண்டும். அவர்கள் இருவரும் பிரிந்து விட வேண்டும் என்ற அந்த சட்டம் என்ன செய்கிறது, இறங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தி ஒரு பெரிய ஆதாரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோசம் என்ற பகுதி உச்சகட்ட கொலையில பயன்படுத்தப்படுது. அங்கே ரசூல் அங்க என்ன செய்யல, ரோசத்தை கண்டிக்கவில்லை, நெறிப்படுத்தினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.